அயோத்தியில் ராமர் கோயில் குடமுழுக்கு விழா கோலாகலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இந்தியா முழுவதும் பல்வேறு கொண்டாட்டங்களும் நிகழ்வுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் சற்று நேரத்திலெல்லாம் அங்கு பிராண பிரதிஷ்டை என்று சொல்லப்படக்கூடிய குடமுழுக்கு நிகழ்வு நடைபெறக்கூடிய நிலையில் நம்மோடு அரங்கத்தில் இது பற்றிய பல தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஆன்மீக சொற்பொழிவாளரும் முனைவருமான மா கி ரமணன் இணைந்திருக்கிறார். அவரை அன்போடு அரங்கத்திற்கு வரவேற்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பிராண பிரதிஷ்டை என்று சொல்லப்படக்கூடிய இந்த குடமுழுக்கு விழா ராமருக்கு இன்னும் சற்று நேரத்தில், இன்னும் சில மணி நேரத்தில் நடைபெற இருக்கிறது. நம்ம குடமுழுக்குன்னு சொல்லுவோம், பிரதிஷ்டைனா ஒரு சிலையை அந்த இடத்துல வைப்பது, இது போன்று நமக்கு புரிதலுக்கு எட்டிய வகையில புரிஞ்சுக்க முடியுது. பிராண பிரதிஷ்டைனா என்னங்க ஐயா?
இது அருமையான ஒரு கேள்வி. இது நம்முடைய தமிழ் மக்களுக்கே இந்த பிராண பிரதிஷ்டை என்பது ஒரு புதிய சொல். அது அதாவது வடநாட்டில் ஒரு கோயிலில் கும்பாபிஷேகம் என்ற ஒன்று கிடையாது. காரணம், அங்கே கோபுரங்கள் கிடையாது. இப்போ தென்னாட்டில் தான் மிகப்பெரிய ராஜகோபுரங்கள் இருக்கிறது. ஆசியாவிலே மிக உயரமான ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம், ஸ்ரீரங்கம் கோபுரம். எனவே அந்த கோபுரத்தில் உள்ள அந்த கலசங்களுக்கு குடத்திலே யாகசாலையிலே மந்திரங்கள் சொல்லி அந்த குடத்திலே அபிஷேகம் செய்வது குடமுழுக்கு என்று அழகு தமிழில் சொல்லுகிறார்கள். குடமுழுக்கு. இன்னும் சொல்லப்போனால் திருஞான சம்பந்தர் அழகு தமிழிலே பெருஞ்சாந்தி என்று அதை சொல்லுவார். குடமுழுக்கு என்பதற்கு பெருஞ்சாந்தி என்பது ஒரு இலக்கிய தமிழ் சொல். அதுபோல் வடநாட்டிலெல்லாம் மிகப்பெரிய அந்த கும்பம் கிடையாது, மூலஸ்தானம் தான், உள்ள கருவறை தான் இருக்குது. அந்த கருவறைக்குள்ள இறைவனை நிறுவுதல், பிரதிஷ்டை என்ற வடமொழி சொல்லுக்கு நிறுவுதல் என்று பொருள். பிராண பிரதிஷ்டை என்றால் என்ன? பிராணன் என்றால் உயிர். எனவே நம்முடைய உடலுக்குள்ளே உயிர் எப்படி இருக்கிறதோ அதுபோல ஆலயத்துக்குள்ளே இறைவன் இருக்கிறான். இப்பொழுது நம்முடைய ஆலயங்களில் கூட கருவறை என்று சொல்வார்கள். சாதாரணமாக கருவறை என்பது பெண்களுக்கு கர்ப்பம் தரிக்கின்ற பொழுது இருக்கின்ற அந்த அறைக்கு பேர் தான் கருவறைன்னு சொல்லுவாங்க. அதில் தான் குழந்தை ஜனிக்கிறது. எனவே இறைவன் உயிராகவும் அது இருக்கின்ற இடம் கருவறையாகவும் தென்னாட்டிலே வழங்கப்படுகிறது. அதுபோல் வடநாட்டிலே இந்த உயிர் ஜனித்தல் இதையெல்லாம் போக பிராணன், அதாவது உயிர் என்பது இறைவன் இருக்கக்கூடிய ஒரு இடமாக இறைவனை உயிராக மதிக்கிறார்கள். அப்படிப்பட்ட இறைவனை அந்த ஆலயமான கர்ப்ப கிரகத்துக்குள்ளே நிறுவுதல், பிரதிஷ்டை என்றால் நிறுவுதல். எனவே இறைவனை கோயிலுக்குள்ளே கருவறைக்குள்ளே நிறுவுதல். எனவே இங்கே கும்பாபிஷேகம் என்பதை போன்ற அந்த மேலே கும்பத்தின் மேலே தண்ணீர் ஊற்றுகின்றதுக்கெல்லாம் அங்கே வாய்ப்பு கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய அழகான தென்னாட்டிலெல்லாம் சைவ ஆலயங்களில் கும்பாபிஷேகம் என்று சொல்லுவார்கள். புதிதாக செய்தால் நூதன கும்பாபிஷேகம் என்று சொல்லுவார்கள். பழைய கோயிலை திருப்பணி செய்து புதிதாக்கி சொன்னால் அதற்கு நூதன கும்பாபிஷேகம் என்று சொல்ல மாட்டோம், ஜீர்ணோத்தாரண மகா கும்பாபிஷேகம் சொன்னோம். ஜீர்ணோத்தாரண என்றால் பழுதுபட்ட கோயிலை பழுது நீக்கி திருப்பணி செய்து புதுமையாக ஆக்கி அதற்கு குடமுழுக்கு செய்வதற்கு ஜீர்ணோத்தாரண கும்பாபிஷேகம் என்று பெயர். புதிதாக கும்பாபிஷேகம் செய்தால் நூதன கும்பாபிஷேகம். இதே பெருமாள் கோயிலாக இருந்தால் கும்பாபிஷேகம் என்ற சொல்லை கையாள மாட்டார்கள், அவர்கள் சம்பிரோக்ஷணம் என்ற ஒரு சொல்லை கையாளுவார்கள். எனவே கும்பாபிஷேகம், சம்பிரோக்ஷணம் என்ற வைணவ சொல் இதெல்லாம் நம்ம தென்னாட்டிலே வழக்கம். காரணம், மிகப்பெரிய கோபுரங்கள் நாமெல்லாம் கட்டி வைத்து பார்ப்போருக்கு, அதாவது அந்த ஊருக்கு எல்லைக்கு வருகின்ற பொழுதே அந்த கோபுரத்தை பார்த்த உடனே கையெடுத்து வணங்குகின்ற அளவுக்கு தமிழ்நாட்டிலும் தென்னாடு முழுவதும் கோயில்கள் இருக்கின்றன. வடநாட்டு கோயில்களில் அதுபோல் பெரிய இதெல்லாம் கிடையாது, கோபுரங்கள் கிடையாது. கருவறையில் இறைவன் இருப்பார், அவ்வளோதான். எனவே அந்த கருவறைக்குள்ள இறைவனை பிராணன் உயிராக நிறுவுதல், பிரதிஷ்டை செய்தல், இதுதான் பிராண பிரதிஷ்டை என்று அழகாக வடநாட்டிலே சொல்லுகிறார்கள். அதுதான் இப்பொழுது அயோத்தியிலே ராமரை 12:20 முதல் 12:45க்குள்ளாக அந்த கர்ப்ப கிரகத்திலே அந்த கோயிலுடைய கருவறைக்குள்ளே நிறுவ இருக்கிறார்கள். இதுதான் அதனுடைய சிறப்புகள்.
இப்போ நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்போ பிராண பிரதிஷ்டைக்கும் சம்ரோக்ஷணத்திற்கும் அதே போல குடமுழுக்குக்கும் என்னென்ன வேறுபாடுகள்லாம் இருக்கு. இப்போ வடநாட்டு கோயில்கள் வந்து நகரா பாணியிலையும் வேசரா பாணியிலையும் கட்டப்பட்டிருக்கும். தென்னாட்டு கோயில்கள் வந்து திராவிட கலை கட்டமைப்பின் வடிவில் கட்டப்பட்டிருக்கிறது. இங்கு கும்பம் வைத்து வழிபடக்கூடிய ஒரு முறைன்னு இருக்குது. இதே நீங்க இந்த ராமர் ஆகட்டும் பிற தெய்வ வழிபாடுகளாகட்டும் தமிழ்நாட்டு வழியிலிருந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா முன்பெல்லாம் வந்து இது போல ஒரு பெரிய கட்டட அமைப்புகள்ல கோயில் இல்லை. ஞால கோயில், மாலை கோயில், மரக்கோயில், இந்த மாதிரி இந்த கோயிலினுடைய பரிமாணமே பல கட்டமாக இருந்திருக்கிறது. அப்படி நம்ம அதை எப்படி ஒப்பிட்டு பார்க்கலாம்? இப்ப தமிழ்நாட்டு வழிமுறையோடு பார்க்கக்கூடிய முறை எப்படி இருக்குது?
இது ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு வினா. இது நம்முடைய கட்டிடக்கலை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று சொல்கிறார்கள் ஆங்கிலத்தில். அதாவது ஒவ்வொரு ஆலயங்களும் ஒவ்வொரு பாணியில் மாதிரியாக கட்டப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்கள், இலக்கிய ஆய்வாளர்களெல்லாம் அந்த கோயிலுடைய அமைப்பை பார்த்து இது பாண்டியர் கால கோயிலா பல்லவர் கால கோயிலா என்று கண்டுபிடித்து விடுவார்கள். ஏனென்றால் சோழர் கால கோயிலுக்கும் பல்லவர் கால குடவரை கோயிலுக்கும், குடவரை கோயில் என்றால் உங்களுக்கு தெரியும், பிள்ளையார்பட்டியில் குடவரை கோயில், மலைக்கோட்டையில் குடவரை கோயில். எனவே பாண்டியர் காலத்தில் தான் மிகப்பெரிய கோபுரங்களெல்லாம் எழுந்தன. தென்காசி பராக்கிரம பாண்டியன் கட்டியது, அதுபோல் ஸ்ரீவில்லிபுத்தூர். இதுபோல் சோழர் கால கட்டிடக்கலை, பல்லவர் கால கட்டிடக்கலை, பாண்டியர் கால கட்டிடக்கலை, இதெல்லாம் நம்முடைய நாட்டில் ஒரு தனிப்பெரும் சிறப்பாக கட்டிடக்கலைக்கு இருக்கின்றது. கோயிலை பொறுத்தவரையில் ஒவ்வொரு அரசர்கள் கட்டியதற்கு ஒவ்வொரு மாதிரிகள் அழகாக பின்பற்றினார்கள். வடநாட்டில் இதற்கு இப்பொழுது அமைத்திருக்கின்ற அருமையான அயோத்தி கோயில் நாகரா என்று சொல்லுகின்ற ஒரு கட்டிடக்கலை அமைப்பு. இந்த நாகரா என்ற ஒரு கட்டிடக்கலை என்றால் என்ன என்றால் இரும்பே பயன்படுத்த மாட்டாங்க. இப்போ எப்படி நீங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்டதை போல கொகுடி கோயில், ஞாழக்கோயில் என்று தமிழ் சங்க இலக்கியத்தில் பழமையான பல கோயில் அமைப்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. சிலப்பதிகாரத்திலும் பல கோயில் அமைப்புகள் சொல்லப்படுகின்றது. இன்னும் சொல்லப்போனால் அப்போல்லாம் சிமெண்ட் கிடையாது. பிறகுதான் இப்பொழுதுதான் ஒரு 150 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கல்லையும் கல்லையும் இணைப்பதற்கு சிமெண்ட். அந்த காலத்தில் இந்த சுண்ணாம்பையும் வெள்ளத்தையும் போட்டு இரண்டையும் உருட்டி அதை கல்லை இணைப்பதற்காக வைத்து கொண்டிருந்தார்கள். அது இன்றைக்கும் அது பாறையை விட உறுதியாக ஆலயங்களில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதுபோல் இந்த நாகரா என்ற இந்த அயோத்தி அற்புதமான இந்த ஆலயத்தை எப்படி கட்டியிருக்கிறார்கள் என்றால், இது ஒரு தனிச்சிறப்பு. இரும்பு கிடையாது. அது ராஜஸ்தானிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு கிரைனைட் கல். அது ரோஸ் கலரில் இருக்குது. 380 அடி நீளம் இருக்கிறது அந்த கோயில். 250 அடி அகலம் இருக்கிறது. 181 அடி உயரம் இருக்கிறது. அதற்கு தூண்கள் 392 தூண்கள் அழகாக ஒவ்வொரு தூண்கள்லையும் ஒவ்வொரு வடிவத்தோடு அமைத்திருக்கிறார்கள். 3 அடுக்கில் அந்த கோயில் அமைப்பே அமைந்திருக்கிறது. 44 கதவுகள் அயோத்தியில் இப்பொழுது இந்த கோயிலில் அமைத்திருக்கிறார்கள். எனவே இதில் அந்த ராஜஸ்தானிலிருந்து எட்டி எடுத்துக்கொண்டு வரப்பட்ட அந்த கல் அமைப்பு அதுதான் ரோஸ் கலரில் இருக்கும், அது மெரூன் கலரில். அது வந்து என்ன சிறப்பு என்றால் அது வந்து ஒரு 1000 காலத்திற்கு நிலைத்திருக்கக்கூடிய வன்மையான பாறைகளால் ஆனது. இப்போ நம்முடைய ஆலயங்கள் கூட வடிவமைக்கின்ற பொழுது அது அதுக்குரிய கற்களை பயன்படுத்துவார்கள். அதுதான் ரொம்ப சிறப்பு. கோபுரம் கட்டுவதற்கென்று ஒரு கல், மூலஸ்தானத்திலே இறைவனை வடிவமைப்பதற்கென்று ஒரு கல், இந்த ராமரை வடிவமைக்கின்ற அந்த கல் இருக்கின்றதே அது வந்து கர்நாடகாவிலிருந்து தான் போயிருக்கு. அது வந்து ஆண்கள் பெண்கள் என்றெல்லாம் இருக்கின்றது. எனவே இறைவனுடைய மூர்த்தத்தை செதுக்குகின்ற பொழுது, ஆண் கடவுளை செதுக்குகின்ற பொழுது, இப்போ ராமர் உருவத்தை செதுக்குகின்ற பொழுது ஆண்கள், அதிலும் கிருஷ்ணன் கல் என்று அந்த சிற்பி பேட்டி கொடுத்துருக்கிறார். இல்லை, கல்லிலேயே இவ்வளவு வண்ணம் உண்டாங்கிறது நமக்கு வியப்பாக இருக்கிறது. அதுபோல் பெண்கள், அதில் தான் அம்பிகையை அந்த வடிவமைப்பார்கள். இப்படி அந்த ஒவ்வொரு கட்டிடக்கலைக்கும் நுட்பமான பல வேறுபாடுகள் வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் உண்டு. எனவே தான் இது நாகரா என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு சார்ந்த ஒரு கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக, இன்னும் சிறப்பாக சொல்லப்போனால், அதாவது பூகம்பம் 7.1 ரிக்டர் அளவுகோல் வந்தால் கூட தாங்கிக் கொள்கின்ற அளவுக்கு அதை வடிவமைத்திருக்கிறார்களாம் அடித்தளத்தோடு. எனவே இயற்கை சூழ்ந்த அதாவது 70% பசுமை மரங்கள் வைத்திருக்கிறார்கள். எனவே ஔவையார் அழகாக சொல்வார்கள், இடம்பட வீடு எடையில்னு சொல்வாங்க. அதாவது ஒரு ஏக்கரில் வீடு கட்டினா ஒரு ஏக்கரும் கட்டிடாதப்பா, ஒரு 3/4 ஏக்கர் கட்டு, 1/4 ஏக்கரில் மரங்கள் வை, வீட்டை சுற்றி காற்று வெளிச்சம் வரும். அதுபோல் ஒரு கோயில் நீங்கள் அந்த காலத்தில் பார்த்தீர்கள் என்றால் கோயிலை சுற்றி நந்தவனம் இருக்கும். அந்த நந்தவனம் ஒரு பசுமை தொழிற்சாலை. அந்த கோயிலை சுற்றி ஒரு குளம் இருக்கும், அது ஒரு வாட்டர் பேங்க். அதாவது அந்த ஊரிலே இருக்கக்கூடிய மழை நீரெல்லாம் அந்த கோயிலில் வந்து சேமித்து வைப்பதை போல் அந்த காலத்தில் அழகாக தொழில்நுட்பத்தோடு அறிவியல் சிந்தனையோடு செய்தார்கள். அதுபோல் பசுமை ரொம்ப முக்கியம் என்பதனால அந்த அருமையான கோயிலில் 70% பசுமைக்காக இடம் விட்டு அந்த கோயிலை இப்பொழுது வடிவமைத்திருக்கிறார். இது நாகரா என்று சொல்லுகின்ற ஒரு கட்டிடக்கலை அமைப்பு.
இப்போ நாகரா கட்டிடக்கலையினுடைய அமைப்புல ராமர் கோயில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னாலும் நிறைய இடங்கள்ல இருந்து, இந்தியாவின் பல இடங்கள்ல இருந்து கற்கள் கொண்டு செல்லப்பட்டன. நாமக்கல்ல இருந்து கொண்டு செல்லப்பட்டது. அதே மாதிரி இந்தியாவின் பல பகுதிகளில் இருந்து சிற்பிகள் இங்க வேலை செஞ்சாங்க. நீங்க குறிப்பிட்டு சொல்வது போல இந்த அந்த சிலையை நம்ம பார்க்கும் பொழுது இப்ப பெரும்பாலும் வடநாட்டு கோயில்கள் இருக்கக்கூடிய விக்கிரகங்கள் அந்த சிலைகள்லாம் வெண்ணிற கல்ல இருக்கும். அது அந்த நிலத்திற்கான அங்க இருக்கக்கூடிய கல்லினுடைய அமைப்பாக நிறமாக இருக்கும். தென்னாட்டில் இருக்கக்கூடிய கிரானைட் கல்களினுடைய வடிவமாக கருப்பு நிறத்துல கடவுள்கள் இருப்பாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.